இன்னைக்கு ஹாட் டாபிக்கே வந்து ஆளுநர் தான்.
வேகமா வந்துட்டு 3 நிமிஷத்துல வெளியில போறாரு. அப்ப அவர் வெளியில போகிறதுக்கு முன்னாடியே ட்வீட் போடுறாங்க. இது வந்து திட்டமிட்டே இது ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரான்னு பார்க்க வேண்டியது. திமுகவுக்கு மறைமுகமா ஆளுநர் வந்து ஒரு உதவி பண்ணியிருக்காருன்னு நான் பார்க்க வேண்டியது. அதிமுக விட்டுருங்க, அதிமுக ஒன்றும் இதை பத்தி பெருசா ஒன்றும் பேசல.
ஆமா.
அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது ஆல்மோஸ்ட் உறுதியாகி போச்சு. ரைட்ஸ் கிடையாது.
ரகசிய கூட்டணிங்கிறது அப்ப கன்ஃபார்ம் தான்.
ரகசிய கூட்டணியெல்லாம் இல்லை, வெளிப்படையான கூட்டணி 26 தேர்தலில் அவங்க உறுதி வைக்க போறாங்க.
ஓ! வெளிப்படையாவே.
ஏற்கனவே தமிழ் தாய் வாழ்த்து பாடுறப்ப அதில் இருக்கக்கூடிய வார்த்தையை விட்டுட்டு பாடினீங்கன்னு ஒரு பிரச்சனை வருது. திருவள்ளுவருக்கு காவி சாவியம் பூசுறீங்க, அப்ப கால்டுவெல்லை பத்தி பேசுறீங்க. சட்டசபையில இன்னைக்கு உங்களுக்கு தமிழ் தாய் வாழ்த்து உட்கார்ந்து உங்களால காதை கேட்க முடியல. காந்தி வழியா இருக்கட்டும், சுபாஷ் சந்திர போஸின் வழியாக இருக்கட்டும், அதிகமான ஆட்கள் சுதந்திரத்திற்காக போராடும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான்.
தமிழ்நாட்டு.
இங்க வந்து தமிழ்நாடுகளுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இந்த ஆளுநர் ரவி அவர்களுக்கு தேவையில்லை.
இல்ல. ம்.
எங்களுடைய வரி பணத்துல தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுது, எங்களுடைய வரி பணத்துல தான் உங்க எல்லா கௌரவமும் கொடுக்கப்படுது.
ஆமா.
இது நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், நான் ஏற்கனவே பல முறை வலியுறுத்திட்டேன், அப்படி இருந்து வேணும்னு செய்யறாங்க அப்படின்னா எங்களுடைய மரபு. நீங்க நினைக்கிறத கொண்டு வந்து திணிக்க நினைக்கிறீங்க, அது தமிழ்நாட்டில் ஒருபோதும் நடக்காது. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கிற மாட்டாங்க.
Vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் பங்கேற்றிருக்கிறார் பத்திரிகையாளர் சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஹாட் டாப்பிக்கே வந்து ஆளுநர் தான். போன வருஷம் ஆளுநர் உரையை போது சில குறிப்புகளை வந்து அந்த உரையில வந்து திருத்தி அவராக ஒன்று படித்தார், சில இதை விட்டுட்டாரு. இந்த வாட்டி அந்த வம்புய நம்மளுக்குன்ட்டு விட்டுட்டே போயிட்டாரு, டோட்டலாக படிக்காமே போயிட்டாரு. ஆனால் அவருக்கு சொல்கிற காரணம் வந்து அது ஒரு சிறுபிள்ளைத்தனமாகலாம் இருக்கு.
அதாவது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு மரபு இருக்கும்.
ஆமாம்,
மரபு இருக்குது. அதாவது சட்டமன்ற மரபு அப்படிங்கிறது இது வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா, நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்தோடு ஆரம்பிச்சுட்டு நிகழ்ச்சி முடிகிறப்ப தேசிய கீதம் பாடுறதுங்கிறது அரசு நிகழ்ச்சிகள் மட்டும், சட்டசபை மட்டும் கிடையாது.
தமிழ்நாட்டு ம்.
அரசு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், பள்ளி கல்லூரிகள் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சியிலையுமே நம்மளுடைய மரபு எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா தமிழ் தாய் வாழ்த்துல ஆரம்பித்து தேசிய கீதத்தில் முடிப்போம் அப்படிங்கிறது.
ஆமாம், முடிக்கணும். ம்.
இதே 2023 சட்டமன்ற கூட்டத்தொடர்லையும் இதே ஆளுநர் வந்து பெரியார், அம்பேத்கர், கலைஞர் பேரை விட்டுட்டார்.
ம். ஆமாம்.
மதச்சார்பின்மை பேச மாட்டேங்கிறாரு.
ம்.
அதை மாதிரி நம்ம பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி பேச மாட்டேங்க. இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு பெருசாக உறுத்த ஆரம்பிச்சு போயிட்டார். இந்த முறை என்ன செய்கிறார் அப்படின்னா, வேகமாக வந்துட்டு 3 நிமிஷத்தில் வெளியில் போகிறார்.
ம். <laughs>
அப்போ அவர் வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே ட்வீட் போடுறாங்க. இது வந்து வந்து சட்டசபையில் வந்து இன்னைக்கு பாடலை, தேசிய கீதத்தை வந்து அவமதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில் போகிறார்.
ம். ம்.
அப்போ இவர் வெளியில் போகிறதுக்குள்ளேயும் ட்வீட் வருது.
ட்வீட் வருது. ம்.
அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அதை டெலீட் பண்ணுறாங்க.
டெல்லி. ஆமாம்.
அப்படிங்கும்போது இது வந்து திட்டமிட்டே இது ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரான்னு பார்க்க வேண்டியது. ஆனால் நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, திமுகவுக்கு மறைமுகமாக ஆளுநர் வந்து ஒரு உதவி பண்ணியிருக்காருன்னு நான் பார்க்க வேண்டியது.
ம். ம். <laughs> இதை வந்து 2024 தேர்தலையும் சரி, அவர் ஸ்டாலினே சொல்லியிருந்தார்ல, இந்த கவர்னரை மாற்றக்கூடாது, அவர் தான் நம்மளுக்கான ஒரு ப்ரமோஷன்.
ம் ஆமாம், இன்னைக்கு என்னன்னா சட்டமன்றம் கூட போகுது.
<laughs> ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை வந்து பெருசாக இருக்க போகிறாங்க.
ஆ.
எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக யார் சாருங்கிற மாதிரி லேபெல்லாம் போட்டுட்டு வந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒரு பெரிய காரசார விவாதம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஆளுநர் வந்து எல்லாத்தையும் ஒரு பக்கமாக வலிச்சுட்டு போயிட்டார்.
ம்.
அப்போ ஆளுநர் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு நல்லதுதான் பண்ணிட்டு போயிருக்கிறாரு போல.
நல்லதுதான் பண்ணியிருக்காரு.
தொடர்ந்து ஆளுநர் அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு போக்கு, இந்த முற்றுதல் போக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசை நடத்திட்டு போகிறதுக்கு இருக்காது.
ஆமா.
ஏற்கனவே வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தர் அவர் தான் இருக்கிறார்.
ஆமா.
இந்த வேந்தர் 6-7 முக்கியமான பல்கலைக்கழகங்களில் ஒன்றும் வேந்தர் நியமிக்காமல் இருக்குது, பெர்மனண்ட்டான துணைவேந்தர் நியமிக்காமல் இருக்குது, பெர்மனண்ட்டான ப்ரொஃபசர்ஸ் நியமிக்க முடியாமல் இருக்குது, ஹெச்ஓடிஸ் நியமிக்க முடியாமல் இருக்குது, செக்யூரிட்டி ஆட்கள் கூட முதற்கொண்டு நியமிக்க முடியாத சூழ்நிலை இந்த போக்கு இருக்குது.
ம். துணைவேந்தர் இல்ல. ஆமா.
அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்குது தமிழ்நாட்டில். அப்போ அதில் ஆளுங்கட்சியும் இருக்குது, எதிர்கட்சி எல்லாரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான்.
ஆமா. ம்.
அப்போ ஒரு தீர்மானத்தை போட்டு கொண்டு போய் உங்களுக்கு நீங்கள் கொடுத்து அதுக்கு கையெழுத்து போட மாட்டேங்கிறீங்க. குறைந்தபட்சம் சட்டமன்றத்தில் தமிழ்தாய் வாழ்த்து உட்கார்ந்து கேட்கறது கூட உங்களுக்கு வந்து உங்களால் முடியல, பொறுமை இல்லை.
முடியல. ம், ம், ம்.
தமிழ்நாட்டின் அரசாங்கத்தினுடைய வரிப்பணத்தில் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுது, உங்களுக்கு எல்லா சௌகரியங்களும் தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில். ஆனால் தமிழ்நாட்டு மக்களினுடைய தமிழ்தாய் வாழ்த்து கேட்க மாட்டீங்க.
ஆமா. அதுக்கப்புறம் ஒரு அறிக்கை வந்திருக்கு ராஜ்பவன்லேருந்து. <clears throat> Tamil மொழிய வந்து ஆளுநர் வந்து ரொம்ப போற்றி பாதுகாக்கிறாரு. எங்க போனாலும் தமிழ் மொழிய பத்தி பேசிட்டே தான் இருப்பாரு. அப்படின்னு ஒரு சாக்குப்போக்கான ஒரு அறிக்கை வேற சொல்லியிருக்காங்க.
தமிழ் மொழியை பாதுகாத்து எத்தனை போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டாரு?
<laughs>
இல்லை ஏதாவது வந்து நம்ம மொழிப்போர் தியாகிகளுக்கு ஏதாவது போராட்டம் பண்ணிட்டாரா?
அதானே. ம்.
இல்லை, ஏற்கனவே தமிழ் தாய் வாழ்த்து பாடுறப்ப அதில் இருக்கக்கூடிய வார்த்தையை விட்டுட்டு பாடினீங்கன்னு ஒரு பிரச்சனை வருது.
ம்.
திருவள்ளுவருக்கு காவி சாவியம் பூசுறீங்க, அப்போ கால்டுவெல்லை பற்றி பேசுறீங்க.
ஆமா.
இந்த மாதிரி தமிழுக்கு தொண்டாட்டிய பெரிய ஆட்களை எல்லாரும் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் என்ன இருக்குன்னு தெரியும். சட்டசபையில் இன்னைக்கு உங்களுக்கு தமிழ்தாய் வாழ்த்து உட்கார்ந்து உங்களால் காதை கேட்க முடியல. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மை நடந்துக்கிறீங்க.
ஆமா.
அப்போ தொடர்ந்து வந்து அரசாங்கத்தின் மீது ஒரு உப்புச்செலுப்பு இல்லாத ஒரு விஷயத்துக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஆளுகின்ற ஆட்சியாளர் மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் தொடர்ந்து என்ன செய்கிறாங்க, ஏதாவது அவர்கள் ஆட்சி இல்லாத மாநிலங்களில் ஆளுநரை போட்டு அந்த அரசாங்கத்திற்கு குடைச்சல் கொடுக்குற வேலையை தொடர்ந்து செஞ்சுருக்காங்க.
ஆமா.
பாண்டிச்சேரியில் பண்ணாங்க, இப்போ தமிழ்நாட்டிலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு 3 நிமிஷம் கூட இல்லை, நான் உள்ளே வந்துட்டு உடனே திரும்பி போகிறேன் அப்படிங்கிறது ஆளுநர் இது செய்கிறது முதல் முறைகளில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார்.
ஆமா.
எங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு இவர்கள் வந்து நாட்டுப்பற்றை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தேசிய கீதம் அவன் வச்சுட்டாங்க அவன் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறது காந்தி வழியாக இருக்கட்டும், சுபாஷ் சந்திர போஸின் வழியாக இருக்கட்டும், அதிகமான ஆட்கள் சுதந்திரத்திற்காக போராடும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான்.
ம். தமிழ்நாட்டு. ஆமா.
இந்தியா பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக வந்து கப்பல் விட்டதும் தமிழ்நாட்டில் தான். கையில் கடைசி வரை கொடியை பிடிச்சிட்டு உயிர் விட்டதும் தமிழ்நாட்டில் தான்.
ஆமா.
பல தியாக வரலாறுகள் தமிழ்நாட்டில் இருக்குது. நீங்கள் வந்து தமிழ்நாடுகளுக்கு வந்து நீங்கள் வந்து தேசப்பற்றை பற்றி சொல்ல பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இந்த ஆளுநர் ரவி அவர்களுக்கு தேவையில்லை.
தமிழ்நாட்ல. இல்ல. ம்.
ஏன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய மரபு என்னமோ அதை நீங்கள் கடைபிடிச்சிட்டு போங்க.
எங்களுடைய வரி பணத்தில் தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுது, எங்களுடைய வரி பணத்தில் தான் உங்க எல்லா சௌகரியமும் கொடுக்கப்படுது.
ஆமா.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்குது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்கட்சியும் இருக்குது.
ஆமா.
எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு தமிழ் தாய் வாழ்த்தை பாடுறாங்க. உங்களுக்கு யார் அந்த இதை கொடுக்குறது? நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், நான் ஏற்கனவே பல முறை வலியுறுத்திட்டேன், அப்படி இருந்து வேணும்னு செய்கிறாங்க அப்படின்னா எங்களுடைய மரபு, உங்களுடைய நீங்கள் தான் இங்கே வந்திருக்கு.
நீங்க தான் அங்க வந்திருக்கீங்க. நாங்க <laughs> ஆமா.
நாங்கள் எங்களுக்கு பானிபூரி வைக்க வர்றான் ஒருத்தன், எங்களை வந்து ஹிந்தி கற்றுக்க நீ சொல்லாத, நாங்கள் வந்து தமிழ் நீ வேணால் தமிழ் கற்றுக்கோ.
ஆமா. ம். ம்.
அது மாதிரி இங்கே ஒரு மரபு இருக்குது, அதை நீங்கள் கடைப்பிடிக்கணும்.
அதுதான் கடைபிடிக்கணும். இப்ப நாடாளுமன்றத்துல போனா அங்க உள்ள மரபு நம்ம கடைபிடிக்கணும்.
நான் கடைப்பிடிக்கணும், இதுதான் மரபு.
ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் மரபை நீங்கள் மாற்ற சொல்ல வேணாம், மாற்றுறதுக்கு ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ 91க்கு முன்னாடி வரைக்கும் தேசிய கீதம் தான் பாடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர் சொல்கிறார்.
ம். ம்.
91க்கு பிறகு 91க்கு பிறகு இத்தனை வருஷம் ஆச்சுல, 30 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ஆமா. 30 வருஷத்துக்கு மேல ஆச்சு.
30 வருஷமா ஒரு மரபை கடைப்பிடிச்சிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்.
அப்ப இல்லை உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அங்கே இருக்காங்களே, உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அதே மரபை ஏற்றுக்கிட்டு தான் இருந்தீங்க.
ஆமா.
அப்போ ஏன் சொல்லல?
<laughs>
இதே எச் ராஜா சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், அப்போ இதை கடைப்பிடிச்சிக்கிட்டு இருந்தா கேட்டுட்டு தான் இருந்தீங்க.
ம். ஆமா.
இப்போ உங்களுக்கு அதிகாரம் அதிகமாக வந்துருச்சு, 10 வருஷத்துக்கு மேலே நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை இருக்கீங்கிறதுனால எல்லா மரபுகளையும் அதை மாற்ற பார்க்குறீங்க.
ம், ம், ம்.
தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், தமிழ்நாட்டு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை வழிமுறைகளையும் சரி, கலாச்சாரங்களையும் சரி, மரபுகளையும் சரி மாற்றிட்டு நீங்கள் நினைக்கிறத கொண்டு வந்து திணிக்க நினைக்கிறீங்க.
கலாச்சாரம் எல்லாத்தையும். ம்.
அது தமிழ்நாட்டில் ஒருபோதும் நடக்காது.
ம்.
தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கிற மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. இதுல பல பேர் வந்து கண்டன அறிக்கைலாம் வெளியிட்டிருக்காங்க. விஜய் கூட வந்து யாரா இருந்தாலும் சரி, ஒரு ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டோட மரபு கடைபிடிக்கணும் அப்படின்றாங்க. திமுகவும் இதுல வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கு. அதிமுக எல்லா கட்சிகளுமே இதுல ஒன்றிணைஞ்சிருக்காங்க.
அதிமுக விட்டுருங்க, அதிமுக ஒன்றும் இதை பற்றி பெருசாக ஒன்றும் பேசல.
ஆமா.
அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது ஆல்மோஸ்ட் உறுதியாகி போச்சு. அப்படிங்கும் போது அது அவங்க வந்து அங்கே முழுவதுமாக சரணாகதி அடைந்து விட்டார்கள்.
ஆ.
அப்படிங்கிறதால அவங்கள பற்றி பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
<laughs> ரகசிய கூட்டணிங்கிறது அப்ப கன்ஃபார்ம் தான்.
ரகசிய கூட்டணியெல்லாம் இல்லை, வெளிப்படையான கூட்டணி 26 தேர்தலில் அவங்க உறுதி வைக்க போகிறாங்க.
ஓ! வெளிப்படையாவே.
ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கட்டும், அத்தனையும் கண்ணை மூடிக்கிட்டு சரணாகதி அடைஞ்ச கும்பல் தான் அது.
ஆ. ஆதரிக்க போறாங்க. ம்.
அப்படிங்கும்போது அவங்க வந்து நம்ம வந்து ஒரு எதிர்கட்சியாக இன்னைக்கு ஒரு வலுவான எதிர்கட்சியாக நீங்களே போராட்ட ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கணும் ஆளுநருக்கு எதிராக.
ம். ஆமா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் வெளிநடப்பு செய்றீங்க.
ஆ.
நீங்கள் எதுக்கு வெளிநடப்பு செய்றீங்க? நீங்கள் எதுக்கு வெளிநடப்பு செய்றீங்க? நீங்கள் பேச வந்த முக்கியமான விஷயங்கள் நிறையா இருக்கே.
ம்.
அப்போ நீங்கள் எதிர்கட்சியாகவும் செயல்பட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப நம்ம மாநில உரிமையில போகிறதை நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்க.
ஆமா.
நீங்கள் எதுக்கு கட்சி நடத்துறீங்கன்னு தெரியலை.
<laughs>
அப்போ இன்னைக்கு விஜய் பேசியிருக்கிறார். விஜய் பேசுறது தான் ஹைலைட்டாக இருக்கு.
ஆமா.
போன வாரம் தான் ஆளுநரை பார்த்து மனு கொடுத்துட்டு வந்தார்.
<laughs> அதான்.
அதுக்கு ஒரு பெரிய விமர்சனமாச்சு. ஏன்னா இந்த பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணத்தில் ஆளுநர் ஒருவர் அப்படிங்கிற போது படார்னு பார்த்தாரு.
ஆ. ம்.
ஆளுநர் அடிச்சா தான் நம்மளை வந்து இன்னைக்கு வந்து அரசியல்வாதி நம்புவாங்க போல அப்படின்னு நம்மளும் ஒரு அறிக்கையை விடு அப்படின்னு அவர் ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாரு.
<laughs> ம்.
மரபுகளை மதிக்க வேண்டும் அப்படி இப்படின்னு கொடுத்துருக்கிறாரு.
ஆமா.
நல்ல விஷயம்தான். ஒரு மனமாற்றம் விஜய்க்கு ஏற்பட்டிருக்கு. அது தொடர்ந்து அவர் நீடிப்பாராங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்ப ஆளுநர் வந்து வெளிநடப்பு செஞ்சு போயிட்டாலும், பொதுவா எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்வாங்க. இப்ப ஆளுநர் வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. ஆனா அந்த ஆளுநர் வந்ததையோ, அவர் வெளிநடப்பு செஞ்சதையோ எதுவுமே வந்து அவை குறிப்பில் ஏறாது.
தமிழ்லையும் ஆங்கிலலையும் அவங்கவுங்களுக்கு டேபிளில் வச்சாச்சு. சபாநாயகர் தமிழில் படிக்கிறது மட்டும்தான் அவை குறிப்பில் ஏறும்ன்ட்டு ஒரு தீர்மானமே போட்டு அதை நிறைவேற்றிட்டாங்க. தமிழ் சபாநாயகர் முழுவதும் படித்தார். ஆனால் இதில் என்னென்னா எந்த புது திட்டமுமே இல்லையே, எந்த அறிவிப்புமே இல்லையே.
இல்லை, அது ஆக்கப்பூர்வமாக எதிர்கட்சியில் விவாதிக்கலாமே. வெளிநடப்பு செய்யறதுல என்ன அர்த்தம் இருக்க போது? அது நீங்கள் எதிர்கட்சியாக நீங்கள் அதை ஆக்கப்பூர்வமாக விவாதம் பண்ணுங்க.
ம். அவங்க பேச டைம் கொடுக்க மாட்றாங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆர்ப்பாட்டம் எதுக்கு? இது ஒன்றும் நடக்க போகுது. இன்றைக்கி தான் வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் சட்டமன்றம் நடக்க போகுது.
ஆமாம்.
அப்போ நீங்கள் ஒரு வலிமையான எதிர்கட்சியாக, அறிவுபூர்வமான எதிர்கட்சியாக சட்டமன்றத்தில் உங்களுடைய வாதங்களை வைங்க.
<laughs>
வெளிநடப்பு செய்யறதுனால என்ன உங்களுக்கு பயன் இருக்க போகுது?
பயன் இருக்காது.
ஒரு எந்த கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சி வலுவாக இருந்தால் தான் அந்த ஒரு அரசாங்கம் வந்து சரியாக நடக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் அரசாங்கத்துடைய குறைகளை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு எதிர்கட்சிகளுக்கு இருக்கு.
ஆமாம். இன்னைக்கு ஆக்சுவலாக வெளியேற்றப்பட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, வெளிநடப்பு செஞ்சாங்க, அதுக்கு பிறகு வெளியேற்றப்பட்டாங்க. நீ சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள்லாம் நம்மளுடைய காலங்களில் பார்த்துருக்கோம், வெளிநடப்பு செய்வாங்க.
ம். ஆமாம்.
ஆளுநர் தான் இந்த கடந்த 4 வருஷம் வெளிநடப்பு செஞ்சிட்டு இருக்கிறாரு.
<laughs> வெளிநடப்பு செஞ்சிட்டு இருக்காரு.
இதை எதிர்கட்சிகள் இந்த மாதிரியான நீங்கள் சொல்லக்கூடிய திட்டங்கள் இல்லைன்னா எதிர்கட்சிகள் இங்கே வாதத்தை எடுத்து வைக்கலாம்.
ம்.
அதுக்கு அமைச்சர்கள் பதில் சொல்லுவாங்க, கேள்வி நேரம் இருக்குது, இதெல்லாம் மானிய கோரிக்கை இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
ஆனால் அதை வந்து எதிர்கட்சிகள் இதை சரியாக பயன்படுத்திக்கிறாங்களா வரக்கூடிய காலங்களில் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம். ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது மற்ற ஸ்டேட்டில் எடுத்தாங்க. இப்போ பொறுப்பேற்ற தெலுங்கானா ஸ்டேட்டில் கூட புதுசாக வந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் எடுத்துருச்சு. ஆனால் இங்கே மட்டும்தான் எல்லாம் இந்த பாலை கொண்டு போய் அப்படியே டெல்லிக்கு அடிக்கிறாங்க. மத்திய அரசு தான் எடுக்கணும், மத்திய அரசு தான் எடுக்கணும்ன்ட்டு.
இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுல ஒரு பிரச்சனையே கிடையாது.
ம்.
தமிழ்நாடு அரசாங்கம் நினைச்சா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்குள்ள ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாடு முழுக்க கூட 8 கோடி 9 கோடி பேர் தான் எடுத்து முடிச்சிடலாம்.
ஆமாம்.
அதனால் வந்து ஆசிரியர்களை வச்சு பகுதி நேரங்களில் வச்சு எடுத்து முடிச்சிடலாம். ஆல்மோஸ்ட் நம்மளோட டேட்டாஸும் இருக்குது. அப்படிங்கிறது ஜாதிவாரி கணக்கெடுப்பு இப்போ எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அந்த பயன் என்ன இருக்குது? பீகாரில் ஜாதிவாரி மாநில அரசு எடுத்து அதற்கு இடஒதுக்கீடும் கொடுத்து உச்சநீதிமன்றம் தடை பண்ணி வச்சிருக்கு.
ம்.
அப்படிங்கும் போது கணக்கெடுத்து வச்சு என்ன செய்ய, உங்களுக்கு அது பயன் வரணும்ல.
ம். கோர்ட்டில் போய் கடைசியில் தடையாயிரும்.
தடையாயிரும்.
ம்.
அதால என்ன செய்யணும் அப்படின்னா, அகில இந்திய அளவில் இதை வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி என்னென்ன சமூகத்திற்கு என்ன இடஒதுக்கீடுன்னு கொடுத்த பிறகு நம்ம ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. 3 மாதத்துல எடுத்து முடிச்சிடலாம்.
ம். ம்.
ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது.
கிடையாது.
அப்போ இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம தமிழ்நாடு அரசு நடத்துதுன்னு சொன்னாலுமே அது ஒரு நாடகம் தான்.
ம். நாடகம் தான்.
அது எதுக்குன்னா வேணான்றாங்க தமிழ்நாடு அரசு வந்து.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
நம்ம எடுத்து என்ன செய்ய போகிறோம், எடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, எடுத்தால் கோர்ட்டுக்கு போவோம். அகில இந்திய லெவலில் எடுத்து யார் யாருக்கு என்ன பர்சன்டேஜுங்கிறத ஒதுக்குனா தான் நமக்கு முழுவதுமாக அதை அமல்படுத்த முடியும்.
ஆமாம், ஆமாம்.
ஆல்ரெடி பீகாரில் பண்ணது ஒரு பிரச்சனை நம்ம கண் முன்னாடி இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அப்போ ஒவ்வொரு மாநில அரசாங்கத்திலும் ஒரு சில ப்ரொப்போசல் இருக்குது. அப்போ அதுக்கு ஆந்திர தெலுங்கானாவில் எடுத்திருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் வரக்கூடிய காலங்களில் அகில இந்திய லெவலில் எடுக்கிறப்ப தமிழ்நாட்டிலையும் எடுப்பாங்க.
தொடர்ச்சியாக நம்மளும் ஆளுநரோட நடவடிக்கைகளை கண்காணிப்போம். சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் இப்போ வரக்கூடிய நாட்களில் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதை பார்த்து நம்மளும் தொடர்ச்சியாக பேசுவோம். நேர்காணலில் பங்கேற்றமைக்கு நன்றி.